நீ ஏன் சோகமா இருக்க? நீ ஏன் ஆழியா சோகமா இருக்க? அதுவோ என் மேட்ரு. அப்பா, நீங்க தான் செம்மையா சமைப்பீங்கல்ல?
சொல்லு அழியா. ம்.
எனக்காக பிரியாணி செஞ்சு தரீங்களா?
பிரியாணியா? ஏய், ஆவுனாலாம் பிரியாணி சாப்பிடக்கூடாது தெரியுமா? சும்மா.
அப்பா
அழியா, நாங்களாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது ரம்ஜானுக்கு மட்டும் தான் பிரியாணி சாப்பிடுவோம் தெரியுமா? சும்மா வந்து கேட்டுக்கிட்டு இருக்க. ஆழியா, பிரியாணி எல்லாம் ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன்ல தான் சாப்பிடணும். ஓகே?
நினைச்சு கூட பார்க்கல, இப்படி ஆயிருச்சு. உன் மேட்டர் என்னாச்சுடா? ஏதோ எஸ் SPD என்னமோ சொன்னாங்களே.
அம்மா எனக்கு பீஸா செஞ்சு கொடுங்கம்மா.
அகில், பீஸாலாம் ஸ்பெஷல் அக்கேஷன்ல தான் சாப்பிடணும். எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன் வேணும்ல.
ஆ, அதே தான் ஸ்பெஷல் அக்கேஷனா.
அதுக்கு நான் எங்க போறது?
ஹாய் மானியா,
இன்னைக்கு எனக்கு பர்த்டே.
ஸ்பெஷல் அக்கேஷன் வந்துருச்சு.
ஏ வந்தாச்சு வந்தாச்சு.
Happy birthday.
Thank you thank you.
Happy பர்த்டேமா.
அப்பா, வீட்டுக்கு கெஸ்ட் எல்லாம் வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் gift கொடுக்கணும்ல.
கிஃப்டா? என்ன பிளான் பண்றா?
வந்திருக்காங்க, ஒரு லஞ்ச் கொடுப்போம். ஏன் மானியா, உனக்கு பிரியாணி பிடிக்கும்ல?
ஏ மணியா, உனக்கு பீஸா பிடிக்கும்ல?
எனக்கு பிரியாணியும் பிடிக்கும், பீஸாவும் பிடிக்குமே.
அப்புறம் என்ன?
அப்புறம் என்ன, செஞ்சு கொடுத்துட வேண்டியதானே.
என்ன ஆழியா,
ஸ்பெஷல் அக்கேஷன் பா.
ஸ்பெஷல் அக்கேஷனா? செஞ்சு கொடுத்துருவோம்.
எங்க வீட்ல கூட இவ்ளோ செய்ய மாட்டாங்க. பிரியாணி என்ன, பீஸா என்ன, மான்யா.
நான் ஃப்ரீயா இருக்கலாம்னு நம்ம பசங்களை அவாய்ட் பண்ணா மன்னியா வந்து மாட்டி விட்டாளே.
ஒரு வழியா ஓகே சொல்லிட்டாச்சு. நானும் அப்பாவும் தான் டீமு.
வேற வழி இல்ல, ரெடியா.
ஆஹா, சூப்பர் ஸ்டார் சூர்யா, செம்ம காம்பினேஷன்.
நம்ம எனர்ஜியை காட்ட வேண்டியதுதான்.
என்ன பவர், என்ன எனர்ஜி.
சிக்கன் பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள்:
தக தக தக்காளி,
விலையேத்தி வெறுப்பேத்துற வெங்காயம், கொக்கர கோழி,
கொக்கர கோண சேவை தானே,
கோழி,
நறுமணமான 4 வகை மசாலா, சிறப்பான சீரகை சம்பா, சூப்பரான chicken biryani.
Always welcomes you.
இன்னைக்கு ஒரு புடி.
முதல்ல இத புடி, வா சமைக்கலாம். இன்னைக்கு ஒரு புடினா இத புடின என்ன அடி தெரியுமா?
எதுக்கு
பா, என்ன இப்படி கத்துறாங்க? நாங்க அப்படி இல்ல, சோ சாஃப்ட். பீஸா செய்ய தேவையான பொருட்கள்: சீஸ். என்னடா பண்ற?
நீ தான் சீஸ் சொன்னீங்க, இதுதான் சீஸ்.
சீஸ் ஆமா. அடுத்ததா ஸ்வீட் கார்ன்.
என்ன ஸ்வீட்டாவே இல்ல?
சமைச்சாதான்டா ஸ்வீட்டா இருக்கும்.
தேவையான ஆனியன்.
அலைஸ் மாமியார்.
ம்.
மைதா மாவு, அடுத்ததா சாஸ்,
மம்மி, கூல் சாக்ஸா ஸ்போர்ட்ஸ் சாக்ஸா?
சமைக்கிற சாஸ்.
Okay okay.
சிக்கனை தண்ணி ஊத்தி நல்லா கழுவிப்போம்.
அப்பா, எனக்கு ஒரு டவுட்.
என்ன?
கோயில இருந்து முட்டை வந்துச்சா இல்ல முட்டையில இருந்து கோழி வந்துச்சா? என் டவுட் கரெக்ட் தானே?
சயின்டிஸ்டாலேயே பதில் சொல்ல முடியாத விஷயத்தெல்லாம் ஏன் என்கிட்ட கேட்கறா? விடுவோமா? காசு கொடுத்ததுனால தான் ரெண்டும் வந்துச்சுமா.
அப்பா சொல்லுங்கப்பா.
என்னம்மா? சிக்கனு சிக்கனை குப்பை தொட்டில போட்டா.
ஐயோ,
என்னம்மா குப்பை தொட்டில போட்ட?
அப்ப மானியாக்கு சிக்கன். அப்பா டேலண்டானவரு, அவரு பார்த்துப்பாரு.
ம்.
மம்மி கிட்ட விளையாடுறதுக்கு கொஞ்சம் மாவு தான் கேட்டேன். மம்மி கொஞ்சம் மாவு கொடுங்களேன். மம்மி இன்னும் கொஞ்சம் மாவு கொடுங்களேன் மம்மி. மம்மி இன்னும் கொஞ்சம்.
ம்.